எந்த கறி எடுக்கலை, மீன் எடுக்கலை, எதுவுமே எடுக்கலை. ஏன்னா இன்றைக்கி வந்து தைப்பூசம், அதனால் இன்றைக்கி நாங்கள் எது அதுவும் இல்லாமல் எல்லோரும் சொல்கிற மாதிரி ரசாயனம்லாம் தடவுறது இல்லை மக்களே, அதெல்லாம் நம்பிடாதீங்க. அதெல்லாம் எல்லோரும் பண்ண மாட்டாங்க. அப்படி நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாம் பண்ண மாட்டாங்க, ரசாயனம்லாம் தடவ மாட்டாங்க. பீன்ஸ்லாம் கிலோ நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், நம்புவீங்களா? கிலோ நாற்பது ரூபா. இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்கும்போது கடைசியாக டக்குன்னு சாப்பிட்ருங்க. சீப்பாக என்ன கிடைக்குதோ அது கிடைக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா அரிசி பாருங்கள், வீட்டில் வாங்குகிற சும்மா ஒரு சாதாரண எழுபது ரூபா அரிசி தான். இங்கே பாருங்கள், அதை மட்டும் தான் போட்டு செஞ்சுருக்குறோம். ஏதாவது ஒரு ஏரியாவில் தக்காளியாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், எதாவது வர நீங்கள் பூண்டு வாங்கிட்டு வந்து பாருங்கள், ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து, நம்புவீங்களா? சீப்பாக கிடைக்கிறப்போ வாங்கி போட்டுறணும். மக்களே welcome to இது உங்கள் எம்கே all in all YouTube channel. மக்களே இன்றைக்கி என்ன வீடியோனா பார்த்தீங்கன்னா, நைட்டானால் குளிருது, மதியானமான வெயில் அடிக்குது, பட்டை கலப்பு வெயில். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி சரியான வெயில். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் எந்த கறி எடுக்கலை, மீன் எடுக்கலை, எதுவுமே எடுக்கலை. ஏன்னா இன்றைக்கி வந்து தைப்பூசம், அதனால் இன்றைக்கி நாங்கள் எதுவுமே அதனால் நாங்கள் எதுவுமே நாங்கள் எடுக்கலை. தைப்பூசம்னால நீங்கள் எதுவுமே எடுக்கலை. அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். மெயினாக அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். அந்த முருகன் எல்லோருக்கும் நல்லது செஞ்சு எல்லோரும் உடம்பு உடம்பாலும் சரி தொழிலாலும் சரி எல்லாம் நல்லா இருந்து சூப்பராக இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் சொல்லி சொல்லிக்கிறேன், வேண்டிக்கிறேன், கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகே வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ மட்டும் பார்த்துட்டிங்கன்னா, கறி எடுக்கலை, மீன் எடுக்கலை, அப்புறம் என்னத்துக்கு வீடியோன்னு கேட்பீங்க. அது ஏதாவது போட்டு ஆகணும்னு சொல்லி தான் போடுற வீடியோ. அதுக்காக கண்டது போனதாக போடல, வீடியோ போட்டு ஆகணுங்கிறதுக்காக போடுறேன். ஓகே பாருங்கள், வெயில் கொளுத்து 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 இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு பன்னெண்டு மணிக்கு போயிட்டு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போயிட்டு இப்போ தான் வரேன். மணி நாலாக போகுது, இப்போ தான் வந்து நிற்கிறேன். வரும்போது பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்க சொல்லி தர்பூசணி வாங்கிட்டு வந்தேன். என் பையன் ரொம்ப நாளாக கேட்டிருந்தான், தர்பூசணி வேணும் தர்பூசணி வேணும்னு. வாங்கிட்டு வந்தேன். கிலோ இருபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இப்போயே எல்லா பக்கம் தர்பூசணி கடை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, இப்போயே எல்லா பக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க பார்க்கலாம், இன்றைக்கி நம்ம தர்பூசணி தான் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். மக்களே பாருங்கள், இந்த பழம் தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிலோ இருந்ததுன்னா ரெண்டே முக்கால் இருந்தது, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்தது. கிலோ இருபது ரூபா, ரெண்டே முக்கால்னால நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், பழம் நல்லா தான் இருக்குது. வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா பழுக்காமல் இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் எல்லோரும் சொல்கிற மாதிரி ரசாயனம்லாம் தடவுறது இல்லை மக்களே, அதெல்லாம் நம்பிடாதீங்க. அதெல்லாம் எல்லோரும் பண்ண மாட்டாங்க. அப்படி நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாம் பண்ண மாட்டாங்க, ரசாயனம்லாம் தடவ மாட்டாங்க. ஏதோ சில பேர் செய்கிறதுனால தான் அப்படி ஆகுது. பாருங்கள், பழம் வரணும், ஒரிஜினல் பழம் தான். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாங்க, இதை தான் நம்ம வெட்டி சாப்பிட்லாம். இதான் இன்றைக்கி ஒரு வீடியோ.
மக்களே வாங்க, நம்ம வாங்க கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்லாம். சூப்பராக நம்ம இன்றைக்கி ஒரு தர்பூசணி சாப்பிட்லாம். நீங்களும் கிடச்சா சாப்பிடுங்க. வெயில் காலத்துக்கு தயவுசெய்து சாப்பிடுங்க. வாங்க இப்போ நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்க, பாப்பா, எங்கள் ஒய்ஃபு, பாப்பா இங்கே இருக்கிற பாப்பா, எங்கள் அம்மா எல்லோரும் இருக்கிறாங்க. வாங்க சாப்பிட்லாமா? வாங்க சாப்பிடலாம். பாருங்க, இப்படி கட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க பாருங்க இப்படி அழகாக எடுத்து சாப்பிடுவாங்க. பாருங்க, அழகாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. வாங்க நம்ம பையனை கொடுத்து பார்க்கலாம். அவன் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான். அவனை காட்டுங்க,
ம் ம் மிளகு மிளகு உப்பு போட்டு தின்னுங்க.
சாப்பிட்றான் பாருங்க. பாரு சார்.
சளி பிடிக்காது.
அடுத்தது எங்கள் பாப்பா கட் பண்ணி கொடுக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படின்னு சொல்லி, இனிப்பாக இருக்கா? எப்படி இருக்குது?
இனிப்பா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்போ சந்தோஷமா?
ஆசை தீர்ந்துச்சா?
ம்
தர்பூசணி தர்பூசணிட்டே இருக்கிறான், என்னன்னே தெரில. இது கோசாப்பழம்னு சொல்லுவாங்க சில பேர், நாங்கள் தர்பூசணி சொல்லுவோம்.
அதுவும் இங்கிலீஷ்
அடுத்தது பாருங்க, வாட்டர்மெலன் சொல்லுவாங்க சில பேர்.
வாட்டர் மிலன்.
வாட்டர்மெலன்னு ஒரு ஸ்டாரே இருக்கிறாரு நம்ம ஊரில். இங்கே பாருங்க, மறுபடியும் இப்படி கட் பண்ணி அடியில் இப்படி எடுத்து விட்டு கட் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க அதிகமாக அழகாக சாப்பிடுங்க. பாப்பா சாப்பிடுவா பாருங்க.
சாப்பிடு சாமி.
மிளகு தூள் உப்பு போடணும்.
மிளகுத்தூள் பூ தூவி கொடுத்தாக்கா சூப்பராக இருக்கும்.
உப்பு இதில் வந்து உப்பு மிளகு தூள் பூ தூவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் மக்களே.
சளி பிடிக்காது.
சளி பிடிக்காது. நம்மகிட்ட மிளகு இல்லாதனால இப்படியே சாப்பிட்லாம். இப்போ அடுத்து எங்கள் அம்மா கொடுக்குறேன், அவங்க சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்டு சொல்லுவாங்க பாருங்க.
அத்துக்குங்க. எப்படி இருக்குங்க அத்தை?
ம்
நல்லாக்கா? அருமையாக இருக்கா?
பழம் நல்லா தான் இருக்குது.
சூப்பர் மக்களே, சும்மா சொல்லக்கூடாது. கிலோ வந்து இருபது ரூபானாலுமே பழம் கொல்லா வேணும். இனிப்பு அப்படியே வாயில் அப்படியே சக்கரை பாகு மாதிரி கரையுது மக்களே. மறுபடியும் இது ரெண்டாக பழந்து கட் பண்ணி மறுபடியும் கட் பண்ணி மக்களே வாங்க, எங்கள் ஒய்ஃபும் கொடுத்துடலாம், அவங்களும் சாப்பிட்டோம் பாருங்கள் மக்களே. பாருங்கள், எங்கள் ஒய்ஃபும் சாப்பிட்றாங்க பாருங்கள். சாப்பிட்டு பாருங்க எப்படிங்க,
ம்
இனிப்பாக இருக்கா? அருமையாக இருக்கா?
டேஸ்ட்டாக இருக்கு.
ஓகே பாப்பா எப்படி இருக்குன்னு நீ சொல்ல.
சூப்பரா செமையா இருக்கு, இனிப்பா இருக்கு.
அல்டிமேட் பக்காவாக இருக்கு சொல்லு. நீ
சூப்பரா அல்டிமேட்டா பக்காவா இருக்கு.
பாப்பா எப்பயுமே சொல்லுவா, ஆஹா அந்த இனிப்பாக இருக்கிறதுக்கு அதுக்கு அடடடடா அப்படி சொல்லுவா பாருங்க. சொல்லு,
இனிப்பா இருக்கும், அந்த வயிறுக்கும் அப்படி இருக்கும். ஆஹா.
அடடடடா அப்படி சொல்லுவா பாருங்க. அடுத்தது எங்கள் அம்மா கொடுத்தாச்சு. வாங்க, ஸ்வீட்டாக தான் இருக்குது மக்களே, நல்லா நல்லா இனிப்பாக தான் இருக்குது.
ஸ்வீட்டாக தான் இருக்குது.
நம்மளும் சாப்பிட்றலாம்,
ஃபோன் போல தான் இருக்குது. இந்த சும்மா சின்ன பழம்.
நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே மக்களே வாங்க, நம்மளும் ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
சரியான டேஸ்ட்டு. இந்த உடம்பு இளைக்கிறவங்களா தர்பூசணி சாப்பிடுங்க.
ம்
உடம்பு இளைக்கிறவங்களுக்குலாம் தர்பூசணி சாப்பிட்டிங்கன்னா யூரின் மூலமாக அந்த உடம்புல இருக்கிற நீர்லாம் வெளியே, கட்ட நீர்லாம் வெளியே வந்துச்சுன்னா உடம்பு கொஞ்சம் இறங்குன மாதிரி ஆயிரும். உடம்பு வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியான மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். உடம்பு இளைக்கிறவங்க தர்பூசணி, அப்புறம் அந்த இது பூசணிக்காய் சாப்பிடுவாங்க. பூசணிக்காய் ஜூஸ்லாம் அரைச்சி குடிச்சு சாப்பிடுவாங்க. அவங்க அப்படி இருக்கிறவங்க இந்த தர்பூசணி சாப்பிட்லாம் உடம்பு இளைக்கிறவங்க.
எனக்கு நான் விளையாடணும்.
அருமையாக இருக்குது, செமையாக இருக்குது.
போதுமா?
நீங்களும்
அப்பா சாப்பிட தூங்குது.
பாட்டி இதெல்லாம் தாங்க எனக்கு, இதெல்லாம் எனக்கு தாங்க.
கத்தி விடுறா, கத்தி குடுறா, கத்தி கொடு. அவனுக்கு வேலை
நீங்களும் கிடச்சா தயவுசெய்து கிடச்சா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி மக்களே. மக்களே, தர்பூசணியை சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதோட வீடியோ முடிச்சிடலாமானா இல்லை, இன்றைக்கி சிக்கன் மட்டன் எதுவுமே இல்லை, பிஸ்ஸு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனால் என்ன சாப்பாடு அது காமிக்கலான்னு தான் ஒரு வீடியோ. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, கிளறணும். இது வந்து பட்டாணி கேரட்லாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணி. என்னடா பிரியாணி இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, கிளறணும் நல்லா. பாருங்க, நல்லா கிளறி முடிச்சுட்டு காட்டுறேன். இந்த டிஷ்ஷை ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன்.
கொஞ்சம் குண்டால போட்டு
நான் வீடியோ போட்டிருப்பேன், இந்த கொட்டை ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தேன், பட்டாணியோட வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த பட்டாணியோட போட்டு செஞ்சுருக்கோம், சூப்பராக இருக்கும்.
அங்களுக்கு நான் கொஞ்சம் போட்டு
உங்கள் ஒய்ஃப் அருமையாக செய்வாங்க பிரியாணி. அதான் இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி. வாங்க நம்ம தட்டில் போட்டு சாப்பிடும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. மக்களே இங்கே பாருங்க, என்னடா குண்டால போட்டு நினைக்காதீங்க, அதில் போட்டு கிளற முடியல சொல்லி தூக்கி எல்லாம் எல்லா பிரியாணி தூக்கி உள்ளே போட்டாச்சு. குண்டால பெரிய குண்டால போட்டு கிளறலான்ட்டு. இங்கே பாருங்க, சும்மா வீட்டு அரிசி தான் போட்டிருக்குது.
கலக்க
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கடலை வேறு போட்டு பட்டாணி வேறு போட்டிருக்கு, இன்னும் அருமை பட் பட்டாணி வேறு போட்டிருக்கு, இன்னும் அருமையாக இருக்கும். வாங்க நம்ம ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம். நம்ம ஒரு கை ஒரு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா மேலே வந்துடும் அந்த மசாலா இதெல்லாம், அதனால தான் போட்டு கிளறணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த பட்டாணி போட்டு செஞ்ச வெஜிடபிள் பிரியாணி, பச்சை பட்டாணி, ஒரிஜினல் பச்சை பட்டாணி பிரியாணி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். செய்முறை உங்களுக்கு காட்ட முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒன்றும் இல்லை, அது இன்னொரு நாள் கண்டிப்பாக போட்டுடலாம். சரியான சூடு, கையில் வேறு புண்ணாக இருக்குது, என்னென்னு தெரியல. கையில் கொஞ்சம் புண்ணாகி வீங்கி இருக்கனால கை வேறு வலி.
சாப்பிடணும். போய் கொடுத்து சூடாக பாட்டி போய் சாப்பிடும்.
பாருங்க மக்களே, மேலே அப்படியே நெய் கொஞ்சம் ஊற்றி விட்டு கிளறணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். அல்டிமேட் பக்கா. கறியில கறி பிரியாணி கூட இந்த மாதிரி வராது.
கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ம் ஹைலைட் என்னென்னா அந்த நெய் தான். மேலே அந்த நெய் ஊற்றுனது உண்மையும் அருமையாக இருக்கும். தயவுசெய்து இந்த பச்சை பட்டாணிலாம் சாப்பிடுங்க. பீன்ஸ்லாம் கிலோ நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், நம்புவீங்களா? கிலோ நாற்பது ரூபா. இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்கும்போது கடைசியாக டக்குன்னு சாப்பிட்ருங்க. சீப்பாக என்ன கிடைக்குதோ அது கிடைக்கும்போது சாப்பிட்ருங்க. கேரட் வந்து கிலோ பத்து ரூபா, நம்புவீங்களா? வாங்கிட்டு வந்தேன். பக்கா செம மணக்குது. இங்கே வேறு எங்கள் பாட்டி வீட்டுக்கு பார்சல் போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறோம். ஏன்னா அவங்க ஒய்ஃப் செஞ்சது ரொம்ப அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே மக்களே, ஒய்ஃபு செய்கிறதுல இது ஒன்று தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பக்காவாக செய்வாங்க.
மட்டம் பண்ணு. அதை கட் பண்ணிருப்பா. இதை இருக்கிற சொல்லி கேட்டாங்க.
அரிசி நம்ப மாட்டீங்க, காட்டுற பாருங்க மக்களே. பார்த்தீங்கன்னா அரிசி பாருங்கள், வீட்டில் வாங்குற சும்மா ஒரு சாதாரண எழுபது ரூபா அரிசி தான். இங்கே பாருங்கள், அதை மட்டும் தான் போட்டு செஞ்சுருக்குறோம். மம்மி என்னென்ன போட்டு செஞ்ச?
வெங்காயம், தக்காளி, புதினா, பிரியாணி இலை, கஸ்தூரி மேத்தி, பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் வேற என்ன போட்டோம்?
ம்
கல்பாசி, ஜாதி, ப- இது மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ, இதெல்லாம் போட்டு.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இந்த மாதிரி வராது. ஓகே மக்களே, நானும் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. தயவுசெய்து
சாப்பிட்றேன்.
சத்தான பொருள் கிடைக்கும் போது தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க, சாப்பிடுங்க. ஓகே, அது ஜொமேட்டோ ஓட்டுறனால அங்கங்கே ரோட்டில் அப்படி போகும்போது பார்த்தா எல்லா ஏரியாவுக்கு போவேன். போகும்போது ஏதாவது ஒரு ஏரியாவில் தக்காளியாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், எதா வர நீங்கள் பூண்டு வாங்கிட்டு வந்து பாருங்க, ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து, நம்புவீங்களா? சீப்பாக கிடைக்கிறப்போ வாங்கி போட்டுறணும். பாருங்க, அழகாக வாங்கி போட்டேன். தக்காளி வாங்கினேன். தக்காளி மூணு கிலோ ஐம்பது ரூபா. நாங்கள் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு கிலோ ஐம்பது ரூபா விற்கிறானுங்க. என்ன பண்ணுறது, அந்த ரேட்டு கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்றோம். ஓகே மக்களே, இந்த ரெசிபி வந்து ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கலாம். அதுவரை உங்களோட வருவது உங்கள் மணிகண்டன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தெருக்கி விடுங்க. அப்போ தான் பட்டை கிளப்ப வீடியோ வரும். சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.